வணக்கம். SJ mandrigam. SJ மாந்திரிகத்தில் இப்போ எழுதுகிற போகிற இப்போ செய்து காட்டுற இந்த மாந்திரிக கலை பெண்களுக்கு உண்டான உதிர காட்டேரி பேய் பிசாசு பிடிச்சிக்கினாக்கா அவங்களும் ஒரு மாதம் தவறாமல் மென்சஸ் ப்ராப்ளம், அதிகப்படியான இரத்தப்போக்கு, உடம்புக்குள்ளே இருக்கிற சக்திகளெல்லாம் மொத்தமே வந்து இந்த இந்த காட்டேரி பிடிச்சின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். அப்படி இருக்கிறவங்கள எப்படி வந்து குணப்படுத்துறது? குணப்படுத்துறதுக்கு கரெக்டான வழி இருக்கா? ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் குணமாக மாட்டேங்குது, எங்கே போனாலும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இந்த மாந்திரிகத்து மூலிமா இந்த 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 மாந்திரிகம் மூலிமா அவங்கள குணப்படுத்தலாம். இன்னொரு விஷயம், இது குணப்படுத்துறதுக்கு வந்து என்னென்ன பொருள் தேவைப்படுது? அவங்க வந்து ஒரு நாளைக்கு 3 நாளைக்கு 4 நாளைக்கு 3 நாள் 4 நாள் இல்லை 5 நாள் 6 நாள் வந்து மாதவிடாய் ஆகுறாங்கனாக்கா ஒரு டைமில் நல்லா ஆகிடும், இன்னொரு டைமில் வந்து நல்லா ஆகாமல் அப்படியே இருக்கும். இப்படி இருக்கிற இந்த மாதவிடாய் பிரச்சனை, பேய் பிசாசுகளாலும் பூத பிரேதத்துங்களாலும் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுனாக்கா அவங்களுடைய காலடி மண், அதாவது ஆண்களுக்கு வந்து வலது காலடி மண், ஆண்கள் வந்து மாந்திரீகத்துக்கு வராங்கன்னாக்கா அவங்களுடைய வலது கால் மண் எடுக்கணும். பெண்ணாக இருந்தால் இடது கால் மண், அதான் பீச்சாங்கால் மண், அந்த மண்ணை எடுத்து அவங்க ஊரில் இருந்து அந்த பெண்ணுடைய ஊரில் அந்த எந்த யார் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க அந்த ஊர்லேருந்து வரும்போது அந்த ஊரினுடைய 3 வழி ஒன்றா சேருது இல்லைங்களா, அந்த இடத்துலேருந்து மண்ணை கொண்டு வர சொல்லணும். மண்ணை கொண்டு வந்து அதே மாதிரி வந்து அவங்களுடைய தலைமுடி, அவங்களுடைய பழைய துணி ஒன்று, இதை கொண்டாட சொல்லுங்கள். இதை கொண்டாட சொல்லிவிட்டு அவங்களுக்கு அவங்க காலடி மண், அந்த ஊரினுடைய 3 வழி ஒன்றா சேரக்கூடிய அந்த மண், இந்த மண்ணையெல்லாம் ஒன்றா கொண்டு வந்து பச்சரிசி மாவால் வந்து ஒரு பெண் பொம்மை உருவம் மாதிரி ஒரு பொம்மையை செய்யுங்க. செய்துட்டு அந்த பொம்மையில் இவங்களுடைய துணி, இவங்களுடைய காலடி மண், அந்த ஊர் 3 வகைக்கு ஒரு மண், இந்த 3 மண்ணையும் ஒன்றா சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி வந்து ஒரு 3 முட்டை வாங்குங்க, 2 எலுமிச்சம்பழம், ஒரு தகடு ஒன்று வாங்கிட்டு வந்து அந்த தகடு மூலியமாக இதில் எழுதியிருக்கிற 4 சக்கரம், 4 சக்கரத்தை போட்டு எழுதி அந்த பெண்ணை கீழே உட்கார வச்சு 27 எலுமிச்சம்பழம், 27 எலுமிச்சம்பழத்தில் வந்து அவங்களுடைய பேர் எழுதணும். அந்த பெண்ணுடைய அம்மா பேர் எழுதணும். 2 பேர் பேர் ஒன்றா எழுதி அந்த 27 எலுமிச்சம்பழத்தையும் தலை, நெத்தி, கழுத்து, ஷோல்டர், அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா கணுக்கை, முழங்கால் கை, இப்படின்னு முழங்கால், உடம்புக்குள்ளே இருக்கின்ற 27 வகையான இடத்துல வச்சு அதை கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த முட்டையை கொண்டு வந்து அவங்க தலையை வந்து 8 முறை சுற்ற சொல்லுங்கள். ஒரு முட்டையை 8 முறை சுற்ற சொல்லுங்கள். 3 முட்டை இருக்குது. 3 முட்டையை வந்து 8 8 முறை சுற்றி இந்த மண் பாத்திரத்தில் இருக்கின்ற பொம்மை மேலே வந்து வச்சுட்டு அதை தலையை சுற்றி கொண்டு போயிட்டு புளிய மரம், வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம், அரச மரத்தாண்டே ஆலமரத்தாண்டியும் ஏதாச்சும் கன்னிகளுடைய கன்னிகளை சாமி கும்பிட்டுருந்தாலும் அங்கே செய்யக்கூடாது. அரச மரத்தாண்ட பிள்ளையார் இருந்தாலும் அங்கே செய்யக்கூடாது. நாக பிரதிஷ்டை பண்ணியிருந்தாலும் அதை செய்யக்கூடாது. இது எதுவும் இல்லாத இடத்துல பார்த்து இதை கொண்டு போய் வச்சுட்டு வரணும். இதை வைக்கிறதுக்கு முன்னாடி 3 ஆணி எடுத்துக்கோங்க. 3 ஆணி எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா 3 வந்து கருவேலங்குச்சி எடுத்துக்கோங்க. கருவேலங்குச்சியை எடுத்து அந்த பொம்மை மேலே வந்து இந்த பெண்ணுடைய முடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முடியை வந்து சுற்றி இந்த பொம்மை மேலே வந்து நெத்தி, கழுத்து, மார்புன்னு 3 இடத்துல குத்திடுங்க. அதை குத்திட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு அதில் அந்த கழிப்பெல்லாம் எடுத்து கொண்டு போயிட்டு புளிய மரத்தாண்ட வச்சுட்டு வந்தால் இன்னும் நல்லபடியாக நடக்கும். வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம், இந்த 4 மரத்தானே நீங்கள் முடிவு பண்ணி செய்யுங்க. அருமையாக வேலை நடக்கும். எந்த விதமான தடையும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த மாதவிடாய் கோளாறு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா மனசுக்குள்ளே இருக்கின்ற பயம், அதுக்கப்புறம் இந்த உதிர போக்கால் அவங்க வந்து ரொம்ப மன உடைஞ்சிருப்பாங்க. எங்கே போய் நல்லா ஆகலையே, ஹாஸ்பிட்டலுக்கு போனால் நல்லா ஆக மாட்டேருக்குது, இவ்வளோ நாளாக நமக்கு வந்து இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குதுன்னு நினைப்பாங்க. அது அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு நல்லபடியாக அவங்களுக்கு உடம்பு வந்து கிளியரன்ஸ் ஆகும். உங்களுக்கும் செய்து கொடுக்குற உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல பெரிய பலன் கிடைக்கும்.
நன்றி, வணக்கம்.